தமிழ்நாட்டில் நாளை பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தொழிற்சங்க இயக்கத்தின் பிதாமகர், சிந்தனை சிற்பி, பொது உடைமை சுடர் சிங்கார வேலர் அவர்கள் நினைவு நாளில் tasmac பணியாளர்கள் காலவரையற்ற காத்திருப்பு போராட்டத்தை மேற்கொள்வதற்காக எழும்பூர் மேலாண்மை இயக்குனர் அலுவலகத்தில் இருந்து தலைமைச் செயலகம் நோக்கி புறப்பட இருக்கிறார்கள். தலைமைச் செயலகம் நோக்கி ஊர்வலமாக புறப்படுகிற tasmac பணியாளர்களின் பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊர்வலத்தை தமிழ்நாடு ஏஐடிசியின் துணைத் தலைவர் தோழர் இரா முத்தரசன் அவர்கள் தொடக்கி வைக்க இருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டில் சில்லறை மதுபானங்கள் வியாபாரத்தை தமிழ்நாடு அரசே நேரடியாக மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாடு மாநில வாணிப கழகத்தின் கீழ் இந்த சில்லறை வியாபாரத்திற்காக உருவாக்கப்பட்ட கட்டமைப்பில் முப்பத்தி நான்காயிரம் பணியாளர்கள் பணியில் சேர்க்கப்பட்டார்கள். வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டு வேலைக்காக காத்திருந்த இளைஞர்கள் அரசு அழைக்கிறது, இன்று அந்த அழைப்பை ஏற்று சென்றால் நாளை நமக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் அமையும் என்ற பெரும் நம்பிக்கையோடு மதுபான வியாபாரத்திற்கு பணி நியமனம் செய்யப்பட்டதை ஏற்றுக்கொண்டு பணியில் சேர்ந்தார்கள். சேர்க்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளாக பணி தொடர்ச்சி கொண்ட அந்த பணியாளர்களை இதுவரையிலும் மாறி மாறி வந்த எந்த அரசும் பணி நிரந்தரம் செய்யவில்லை, காலமுறை ஊதியம் தரவில்லை, ஓய்வு பெறுகிற பணியாளர்களுக்கு எந்தவித உதவியும் செய்யவில்லை. இந்த இருபது ஆண்டு காலத்தில் ஏறத்தாழ ஆறாயிரம் பணியாளர்கள் அகால மரணத்தை சந்தித்திருக்கிறார்கள். திடீரென்று ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக, பணிக்காலத்தில் ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக, வேறு வேறு பல காரணங்களாலும் ஆறாயிரம் பணியாளர்கள் குடும்பங்கள் நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரம் பணியாளர்கள் வேறு வேறு பணிக்கு சென்றிருக்கிறார்கள். tasmac நிர்வாகமே உதவி இளநிலை உதவியாளர்களாக பணி நியமனம் செய்யப்பட்ட ஐநூறு பணியிடங்கள் உட்பட இரண்டாயிரம் பணியாளர்கள் மாற்று பணிக்கு சென்றிருக்கிறார்கள். பாக்கியுள்ள இருபத்தி அஞ்சாயிரம் பணியாளர்களில் ஒரு பதினைஞ்சாயிரம் பணியாளர்கள் பலவிதமான உடல் நல கோளாறுகளோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உடல் நலிவுகளை நீக்கிக் கொள்வதற்காக மருத்துவ சிகிச்சைக்கு உதவி உதவி கேட்டு நிர்வாகத்தை அணுகி மனு போட்டு அவருடைய உதவியால் பிழைத்து வருகிறார். இவர்கள் இருபது ஆண்டுகளாக காத்திருந்ததை போல் மேலும் காத்திருப்பதற்கான வாய்ப்பில்லை என்பதால் விடியல் அரசு அமைந்தால் விடியல் அரசின் வெளிச்ச கீற்றுகள் இந்த இருள் சூழ்ந்து கிடக்கிற tasmac பணியாளர்களின் வாழ்வின் மீது அந்த வெளிச்ச கீற்றுகள் விழுந்து இவர்கள் வாழ்க்கை ஒளி வீசும் என்று எதிர்பார்த்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் ஆட்சி மாற்றம் உருவாக்கப்பட்டது. பத்தாண்டு காலம் பணியில் தற்காலிக பணியாளர்களாக பணி செய்திருந்தால் அவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையில் உறுதிமொழி அளித்திருக்கிறது. இவையெல்லாம் tasmac பணியாளருக்கு பெருத்த நம்பிக்கை அளித்தது. ஆனால் இன்று வரை tasmac பணியாளர்களுடைய பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் என்ற கோரிக்கை ஏற்கப்படவில்லை அல்லது க கருதி பார்க்கவில்லை, பரிசீலனைக்கு கூட எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இனிமேலும் எப்படி பொறுத்துக் கொள்வது? பலர் மாண்டு விட்டார்கள், சிலர் இந்த துறையை விட்டு போய்விட்டார்கள். இப்பொழுது ஓய்வு பெறுகிற வயதை அடைந்து விட்ட காரணத்தால் அடுக்கடுக்காக ஓய்வு பெறப்போகிறார்கள். இருபது ஆண்டு காலம், முப்பது ஆண்டு காலம், பதினைந்து ஆண்டு காலம் பணியாற்றி விட்டு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் மதுக்கடை வாசலில் ஏதாவது கிடைக்குமா என்று கையேந்தி நிற்கிற கேவலகரமான ஒரு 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 பரிதாபகரமான சூழலில் பணியாளர்கள் வாழ்க்கை தள்ளப்படுகிறது என்றால் அது ஒரு நாகரிக சமுதாயம் என்பதற்கான அடையாளமாக இருக்காது. எனவேதான் தமிழ்நாடு tasmac பணியாளர் சங்கம் ஏஐடியூசி சிங்காரவேலர் அவர்களுடைய நினைவு நாளில் தலைமைச் செயலகம் நோக்கி சென்று மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பார்வை இந்த பாவி நிலைகளாக இருக்கிற பணியாளர்கள் மீது விழ வேண்டும் என்பதற்காக காலவரையற்ற காத்திருப்பு போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். இதில் அரசியல் நோக்கம் ஏதும் இல்லை, அரசியல் காரணங்களும் ஏதும் இல்லை. முற்றிலும் தொழிலாளர்களின் பணியாளர்களின் கண்ணியமான வாழ்க்கை குறித்ததான பிரச்சனைகள் தான். சுயமரியாதை கொண்ட கண்ணியமான வாழ்வுரிமைக்கான போராட்டமாகத்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இந்த போராட்டம் இன்று அறிவிக்கப்பட்ட போராட்டம் அல்ல. கடந்த அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அண்ணல் மகாத்மா காந்தி பிறந்த நாளில் தஞ்சாவூர் மண்ணில் மிக பிரம்மாண்டமான மாநாடு கூட்டி ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் திரண்ட அந்த மாநாட்டில் வருகிற பிப்ரவரி மாதம் நான்கு மாத காலம் ஐந்து மாத காலம் இடைவெளி இருந்த சூழலில் அறிவிக்கப்பட்டிருந்தும் இந்த கோரிக்கை மீது அரசு ஏனோ இதுவரையிலும் அலட்சியம் காட்டி வந்திருக்கிறது. இனிமேலும் அலட்சியம் காட்டக்கூடாது என்பதுதான் எங்கள் வாழ்வா சாவா என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு கரம் கொடுத்து வாழ்வளிப்பதற்காக இந்த திராவிட மாடல் அரசு கை நீட்டுமா, இல்லை எங்கள் வாழ்வை சுருக்கி அழிப்பதற்காக கழுத்தை நெரிக்குமா என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுடைய கோரிக்கையில் உள்ள நியாயம் இந்த அரசால் பரிசீலிக்கப்படும் என்று உறுதியாக நம்புகிறோம். காவல்துறையினர் சொல்லுகிறார், நீங்கள் போராட்டம் நடத்துவது நியாயமா என்று கேட்கிறார். எங்களுடைய tasmac நிர்வாகம் பேசுகிறது, பணி நிரந்தரம் கேட்காதீர்கள் என்று சொல்லுகிறார். ஒரு நிரந்தரமாக நடக்கக்கூடிய பணியில் நிரந்தரம் அல்லாத தற்காலிக பணியாளர்கள் நியமிக்கப்படுவதை பணியாளர் நடைமுறை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்வதில்லை, ஒப்புக்கொள்ளப்பட்ட நெறிமுறைக்கு எதிரானது. ஆனால் இங்கே அதிகாரிகள், இந்திய ஆட்சி பணித்துறை அதிகாரிகள் பணி நிரந்தரம் கேட்காதீர்கள் என்று ஒரு பகிரங்கமாக சொல்லுவது அவர்களே ஏற்றுக்கொண்ட அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதம் இல்லையா? யோசிக்க வேண்டும். இந்த அரசு நல்ல அரசு, நாளையும் தொடரும் அரசு, நாளை மறுநாளும் தொடரும் அரசு, என்றென்றைக்கும் தொடர வேண்டிய அரசு, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி பேராதரவு பெற்ற அரசு, ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களால் முத்திரை குத்தப்பட்டு நாட்டுக்கு கட்டியம் கூறப்பட்ட அரசு. ஆனால் பணியாளர்கள், tasmac பணியாளருடைய நியாயமான கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும் போதுதான் இவைகளுக்கெல்லாம் வலு சேருமே தவிர tasmac பணியாளர் கோரிக்கை புறக்கணிக்கப்பட்டால் பழைய ஓய்வூதியம் பற்றியான விவாதம் எப்படி போய்கொண்டிருக்கிறதோ அதை போல இதுவும் அப்படி விவாதிக்கப்படுமானால் ஒரு மாணவன் அவன் தேர்வு எழுதுகிற அனைத்து தாள்களிலும் வெற்றி பெற்றால் அடுத்த வகுப்புக்கு செல்லுவது இயல்பு. ஒரு தாளில் வெற்றி பெற தவறினாலும் அவன் தவறிய மாணவனாகவே காண கருதப்படுவான். அப்படி ஒரு தேர்வு நிலைக்கு உட்பட்ட ஒரு போராட்டம் தான் tasmac பணியாளர்கள் போராட்டம் என்பதை தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கும் மதுவிலக்கு மற்றும் மின்சாரத்துறை அமைச்சருடைய பார்வைக்கும் முன்வைக்கிறோம். தமிழ்நாட்டு பெருமக்களும் எங்கள் நியாயமான கோரிக்கையை நாள் முழுவதும் உழைத்துக் கொடுக்கிறோம். இரவு பன்னிரண்டு மணி வரையிலும் பணியாற்றுகிறோம். ஆண்டுக்கு நாற்பதாயிரம் கோடிக்கு மேலாக மதிப்பு கூட்டு வரியாகவும் ஆயத்தீர்வையாகவும் அரசுக்கு வருமானம் ஈட்டி தருகிறோம். ஆனால் எங்கள் வீடுகளில் குழந்தைகள் பட்டினி கிடப்பதும், எங்கள் வீடுகளில் இல்லாமை தாண்டவம் ஆடுவதும், எங்கள் வீடுகளில் வறுமை ஜம்மனம் போட்டு உட்கார்ந்து இருப்பதும் என்ன நியாயம்? எப்படி நியாயம்? ஏதோ சில இடங்களில் அஞ்சு பத்து கூடுதலாக விற்பனை செய்கிற தவறுகள் நடைபெறுகிறது என்ற காரணத்தினால் எலிக்கு பயந்து வீட்டை எரித்து விடுவது போல் எரிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடலாமா? தவறுகள் எங்கே நடந்தாலும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும். இதில் மாற்று கருத்து தமிழ்நாடு tasmac பணியாளருக்கு இல்லை. இந்த tasmac பணியாளருடைய இந்த நியாயமான உணர்வை இந்த துறையில் வேலை செய்யக்கூடிய அனைத்து பணியாளர்களும் உணர்ந்து கொண்டு ஒன்றுபட்டு வர வேண்டும். இந்த கோரிக்கை வெல்லும் வரை காத்திருப்பதில் மன உறுதியோடு முன்னேற வேண்டும். நாம் உறுதியாக கலைஞர் அவர்களுடைய வாசகங்களில் சொல்ல வேண்டுமானால், களம் விளைவித்து தருவது வெற்றி என்கிற மூன்றெழுத்து. அந்த வெற்றிக்கு நாம் தர வேண்டிய மூன்றெழுத்தாக உயிர் இருக்குமானால் அந்த உயிரையும் ஈகை செய்ய தயாராக இருக்கிற மன உறுதியோடு சென்னைக்கு வாருங்கள். நாளை பிப்ரவரி பதினொன்னு காலை மேலாண்மை இயக்குனர் அலுவலகம் நிரம்பி வழியட்டும். நாம் அணி அணியாக புறப்பட்டு தலைமைச் செயலகம் செல்வோம். உரிமை குரல் எழுப்புவோம். உரிமை பெறுவோம். வாரீர் வாரீர் வாரீர். வணக்கம்.